குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக கொண்டு இவ்விரண்டும் மட்டுமே மார்க்க ஆதாரங்கள் என மக்களிடம் அழகிய முறையில் அழைப்பு பணி செய்து வரும் அமைப்புகளில் ஒன்று ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற இயக்கமாகும். அல்லாஹ்வின் இல்லங்களை எழுப்பி அழைப்பு பணியை மட்டும் அரசியல் ஆரவாரங்கள் எதுவும் இல்லாமல் உள தூய்மையுடன் இயங்கும் இவ்வியக்கத்தை வாய் கூசாமல் வசைபாடும் நிலையை பாருங்கள். உண்மைக்கு மாற்றமான அப்பட்டமான பொய் செய்திகளை அல்லாஹ்வின் ஆலயத்தின் மீதே அவிழ்த்துவிடும் அநியாயத்தையும், புதுக்கோட்டை பள்ளி நிர்மாண விவகாரத்தில் ஏழரை லட்சம் ரூபாய் பதினேழு லட்சம் ரூபாயாக மாறிப்போகும் அதிசயத்தையும் பொய்யர்களின் வாயினாலேயே கேளுங்கள்.
அதை விட அல்லாஹ் பெரியவன். ஏன்னு கேட்டா பாத்திலுக்கு துணை செய்ய மாட்டான். அதுக்கு வந்து ஒரு சம்பவத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். அது என்ன சம்பவம்னு கேட்டா, பள்ளிவாசல் கட்டுவதற்காக இவர் பணங்கள் நிறைய வரும். இந்த பணங்களை என்ன செய்வார்னு கேட்டா, புதுக்கோட்டையில ஒரு பள்ளிவாசலுக்கு இடம் வாங்குறதுக்காக வேண்டி ஒரு ஒரு அரபிட்ட இருந்து ஒரு ஏழரை லட்ச ரூபா வருது அவருக்கு, ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம். அந்த ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தை என்ன பண்றாருன்னு கேட்டா, அங்க உள்ள சகோதரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பக்கத்துல உள்ள மாவட்டங்கள் அது யார்கிட்ட கொடுக்கலாம் அதெல்லாம் ஆலோசனை பண்ணி அங்க ஒரு கமிட்டியை போட்டு அதுக்கு அந்த ரூபாய்க்கு உள்ள பக்காவான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இதான் செய்யணும். இவர் என்ன பண்ணார் தெரியுமா? நல்லா ஒருத்தன் ஜால்ரா போட்டான், அவங்ககிட்ட கொண்டு ஏழரை லட்சத்தையும் கொடுத்தார். இடம் தாருக்கு தாருக்கு ஏழு லட்சத்தையும் வாங்கிட்டான்.
அந்த பணத்தை அவனை கொடுத்துட்டு.
ஆமா, இப்ப பள்ளிவாசலுக்காக வர்ற பணத்தை ஏழு ஏழு லட்சத்தையுமே எந்த அளவுக்கு ஒரு ஏமாளிங்கிற ஒரு இயக்கத்தில்
هل أنبئكم على من تنزل الشياطين تنزل على كل أفاك أثيم يلقون السمع وأكثرهم كاذبون.
இப்படி இந்த பள்ளிவாசலுங்கிற பெயர்ல எக்கச்சக்கமான தில்லு முள்ளுகள். புதுக்கோட்டையில பள்ளிவாசல் கட்டுறேன்னு சொல்லி பதினேழு லட்சம் ரூபாய் கொண்டு ஒருத்தன் கையில கொடுத்து அவன் திருட்டு போயிட்டான். நாங்க இழுத்து கொண்டாந்து வச்சதை வாங்கி செக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். இப்படி இந்த பள்ளிவாசலுங்கிற பெயர்ல எக்கச்சக்கமான தில்லு முள்ளுகள். புதுக்கோட்டையில பள்ளிவாசல் கட்டுறேன்னு சொல்லி பதினேழு லட்சம் ரூபாய் கொண்டு ஒருத்தன் கையில கொடுத்து அவன் திருட்டு போயிட்டான்.